இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நம் மத்தியிலே ஒரு பழமொழி மாதிரி புழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து இருக்குது. சார், அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க ஒழுங்காக பார்த்துக்கிட்டாங்கன்னா நாடு உருப்படியாக இருக்கும் சார் என்று ஒரு கருத்து இருக்குது. இது சரியா? அவங்கவுங்க குடும்பத்தை மட்டும்தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் நாடு நல்லா இல்லாமல் இருக்குது. இது தலையில நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை என்று ரெண்டு இருக்குது, தனித்தனியாக இல்லை, ரெண்டும் சேர்ந்தே தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சமூகம் இருக்கா, சமூகத்துக்குள்ளே குடும்பம் இருக்கா? குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சமூகத்தை பாதிக்குமா? சமூகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் குடும்பத்தை பாதிக்குமா? இப்போ எது பெருசு? சமூகம்தான் பெருசு. சமூகத்து நிகழ்வுகள் மீது அக்கறை இல்லாதவர்களாக குடும்ப மனிதர்களாக நாம் இருப்பது சரியல்ல. உண்மையிலேயே குடும்பம் முதல்ல வந்துச்சா, சமூகம் முதல்ல வந்துச்சா? இது பார்க்க போனால் கோழி முதல்ல வந்துச்சா முட்டை முதல்ல வந்துச்சாங்கிற கேள்வி மாதிரி தோணலாம். அதுவுமே ஒரு பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனையா? எது முதல்ல வந்துச்சு, கோழியா முட்டையா? இந்த உலகத்திலே ஒரு செல் உயிர்கள் தான் முதலில் தோன்றின. அமீபா, புரோட்டோபிளாசம் என்றெல்லாம் அறிவியலில் படிக்கிறோம். அப்புறம் பல செல்கள் சேர்ந்து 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 மீன்கள், பறவை இப்படிலாம் உருவாச்சு. ஆகவே உயிர்கள் உருவாகி அதுக்கப்புறம் தானே இனப்பெருக்கம்ங்கிற முட்டைங்கிற விஷயமே வருது. ஆகவே கோழி தான் முதல்ல வந்துச்சுன்னு சொல்லிடலாம் நம்ம. இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உண்மையிலேயே முதலில் குடும்பம் என்பதே கிடையாது, முதலில் சமூகம்தான் உருவானது. நீங்கள் பெர்ட்ரண்ட் ரசல் அவர்கள் எழுதிய மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் என்கிற புத்தகத்தையோ, ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் எழுதிய குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்ற புத்தகத்தையோ படித்தால் எப்படி நம்முடைய மனிதகுல வரலாற்றிலே குடும்பங்கள் உருவாகின என்ற வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த காலத்திலே காட்டு மிராண்டிகளாக நாம் வாழ்ந்தோம். காட்டு மிராண்டி காலம் என்றே வரலாற்று ஆசிரியர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். அப்போதெல்லாம் இந்த திருமணம்ங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அப்போதெல்லாம் குழு மனமுறை தான் முதல்ல இருந்துச்சு. ஒரு கூட்டமான ஆண்கள் இருப்பாங்க, ஒரு கூட்டமான பெண்கள் இருப்பாங்க, யார் வேணாலும் யாரு கூடயும் சேர்ந்து வாழ்வாங்க. இன்னாரோடு தான் இன்னார் என்பது அப்போது உருவாகவில்லை. அது தாய் வழி சமூகமாக இருந்தது. ஏனென்றால் தாய் தான் தெரியும், தகப்பன் யாரும் தெரியாது. அன்றைக்கு இருந்த அந்த வாழ்க்கை முறையிலே அப்படித்தான் இருந்துச்சு. தந்தை வழி சமூகமாக அது பின்னாடி மாறுகிறது. எப்போ மாறுது? சொத்து என்ற ஒன்று இந்த சமூகத்தில் உருவாகும் போது ஆண் நினைக்கிறான், இந்த சொத்தானது என்ன, சொத்து என்பது வெளியில் உருவாகுது. முதல்ல சொத்துன்னு ஒன்றுமே கிடையாது, இயற்கையாக எல்லாமே இருக்குது, யார் வேணா என்ன வேணா சாப்பிடலாம், எல்லாமே எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இந்த தாய் வழி சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேய்ச்சல் காலத்துக்கு நாம் வரும்பொழுது, வேட்டையாடி கொண்டிருந்த காலம் தாண்டி மேய்ச்சலுக்கு வரும்பொழுதுதான் அந்த கால்நடைகளும் கால்நடையில் மேய்க்கக்கூடிய கருவிகளும் சொத்துக்களாக உருவாகின்றன. அது வெளியில் இருக்கு. பெண்களை பிரசவத்துக்காக வீட்டிலே கிடக்கும்போது வெளியிலே இருந்த உலகத்தில் உருவான சொத்துக்கள் எல்லாம் அதிபதியாக ஆண்கள் மாறுகிறார்கள். அப்பதான் அவன் நினைக்கிறான், இந்த சொத்து எனக்கு மட்டுமே பிறந்த குழந்தைக்கு தான் போகணும் என்று முடிவெடுக்கும் பொழுதுதான் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற ஒரு சிந்தனையே வருகிறது. அப்போ குடும்பம் என்பது அப்போதான் உருவாகிறது. இந்த குடும்பங்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்றன. உலகத்திலே எத்தனையோ மாற்றங்கள் நடந்து கொண்டாலும் கூட குடும்பம் என்கின்ற அமைப்பு மட்டும் சிதையாமல் இருக்கிறது. மன்னராட்சி இருந்தது, அது ஒழிந்தது. விதவிதமான சாம்ராஜ்யங்கள் உருவாகின, அவையெல்லாம் அழிந்திருக்கின்றன. ஆனால் அழியாத ஒன்றாக குடும்பம் மட்டும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இந்த குடும்பம் என்பது சமூகத்துக்கு தேவையான மனிதர்களை உருவாக்குகிற இடமாக அது இருக்கிறது. குடும்பத்தை சமூகம்தான் ஒழுங்கு செய்கிறது. நீங்க சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு இருக்கு, உங்கள் பல பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வெடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே அப்படின்னு ஒரு பட்டியலே போட்டிருப்பாங்க. அதில் யார் யாருக்கு என்ன வேலை என்று மன்னர் தீர்மானிக்கிறார், சமூகம் தீர்மானிக்கிறது. நாம் வாழுகிற சமூகம்தான் நாம் என்ன விதமான குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. ஆனால் நாம் எப்போதுமே குடும்பத்துக்குள்ளே நின்று கொண்டுதான் இந்த சமூகத்தை பார்க்கிறோமே தவிர சமூகத்துக்குள் நம்முடைய கண்களை வைத்து இந்த குடும்பங்களை பார்ப்பதில்லை. தலைகீழாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் சமூகம் தலைகீழாக போய்கொண்டிருக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.